ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு க ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பகல் ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர் பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில ஒன்னாம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி ரெண்டாம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும் போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி, இந்த விருச்சக ராசிக்கு இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி அது ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப இந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி ஆகுது. இந்த குருவானவர் உங்களுக்காக இரண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் வந்து உங்களுக்காக ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய ராசியில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை வந்து ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். இப்ப இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியில ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு வந்தீங்க. அவ்வளவு ஒரு சிறப்பா இல்லை. அப்ப இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது படும் பொழுது, அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும், அந்த மாதிரி இந்த குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அப்ப அவருடைய பார்வை டைரக்டான பார்வை அப்படின்னா ஏழாம் பார்வை ரொம்ப முக்கியமான பார்வை. அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு வெளிப்பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைகூடி வரணுங்கிறது ஒரு காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையா குரு பகவான் பார்ப்பதினால் நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர ஸ்தானமான மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதினால் இந்த குரு பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முயற்சிகள் உங்களுக்கு திருவினையாக்கும். இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் முயற்சியே எடுக்கல, எந்த முயற்சியும் எடுக்காம வீட்டிலேயே இருக்கேன், வேலை வெட்டி இல்லை, பணம் வரவு செலவுகள் இல்லை, பணம் அப்படியே முடங்கி போய் நிக்குது, இப்படி விட்ட உள்ள விஷயங்கள் எல்லாமே ஒரு முயற்சி எடுத்து பண்றீங்க அப்படின்னா நல்லதா மாறும். சகோதர உறவுகளுக்குள்ள அக்காள் தங்கச்சி அண்ணன் தம்பி இந்த மாதிரி ஒண்ணு விட்ட சொந்தங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உறவுகள் வந்து விரிசல்கள் இருக்கு அப்படின்னா அந்த விரிசல்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த முயற்சி ஸ்தானங்கள்ங்கிறது வந்து சகோதர ஸ்தானங்கள் வந்து அதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள். குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிற மாதிரி குரு பார்க்க அந்த ஒரு தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு நல்லதாக மாற வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராம் இடம், லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறதுனால பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இளைய தாரம், ரெண்டாம் திருமணம், ஆஹ் மூத்த சகோதரம், இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கைகூடும். திருமணம் வந்து மறுமணங்கள் ஒரு சிலருக்கு திருமணம் ஆகுது, டைவர்ஸ் ஆகுது, கருத்து வேறுபாடுகள்ல கல்யாணம் பண்ணின செகண்ட்லயே கூட பிரிஞ்சவங்க இருக்காங்க. ஒரு குழந்தைகள்லாம் உருவாகி ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஆனதுக்கு அப்புறம் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவினைகள் ஏற்படுது. காலகட்டம் எப்படி வேணாலும் நடக்குது. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இதுல கிடைக்கும். மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அதே பிரிஞ்ச உறவுகள் கூட மறுபடியும் ஒண்ணு சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். எத்தனை பேர் டைவர்ஸ் ஆகி அவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் எல்லாம் இருக்காங்க. நீ வேண்டாம் நான் வேண்டாம் அப்படின்லாம் போனவங்க மறுபடியும் ஒரு கிரகங்களுடைய அடிப்படையில நல்ல நேரங்கள் வந்து அவங்க பிள்ளைகளுக்கு நல்ல நேரங்கள் வந்து அப்படி ஒண்ணு சேர்ந்த குடும்பங்கள்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நேர காலகட்டங்கள் எந்த விரிசல்கள் இருந்தாலும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த விருச்சக ராசி. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகன், பொன்னன், இதெல்லாம் நம்ம சொல்றோம். இந்த குருவாகப்பட்டவர் வந்து நல்ல தன்மையை கொண்டவர், நல்ல குணாதிசயத்தை ஒருத்தருக்கு போதனை செய்யக்கூடியவர். குருவினுடைய லக்கணத்திலே ஒரு குரு இருக்கு அப்படின்னா அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இறக்க சிந்தனையான குணத்தை கொண்டவர்கள். சுயநலவாதியா ஒரு காலமும் இருக்கவே மாட்டாங்க. லக்கணத்தில் குரு அமர்ந்தால் அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு காலமும் சுயநலவாதியாக இருக்க மாட்டார்கள். அப்ப அவங்க வந்து பிறருக்கு வந்து ஒரு தானம் பண்றதோ ஒரு ஹெல்ப் பண்றதோ நல்லது பண்றது எல்லா சூழ்நிலைகளும் சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்ற கிரகங்கள் இருக்கு, ஏமாத்தக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா குருவினுடைய பார்வை பட்டால் ஒரு சொல்லு பேச்சே கேட்காம ஒரு குழந்தை இருக்கு, படிக்காம ஒரு குழந்தை இருக்கு, எந்த ஒரு சொல்லதையும் கேட்காம ஒரு கணவன் இருக்கான், மனைவி இருக்கு, இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி குருவினுடைய பார்வை படும் பொழுது அவங்க அடுத்தவங்க எடுத்து சொல்லும் பொழுது அந்த சொல்லை தனக்குள்ள உணர்ந்து சரி இது தவறு அப்படின்னு ஒரு உணரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அப்படி கொடுக்கும் போது அப்ப த உணர்ந்துட்டாங்க அப்படின்னா நல்ல வழிக்கு வந்துருவாங்க. அவங்க வாழ்க்கையில அது ஒரு முன்னேற்றம். இதுதான் நடக்கணும். அப்ப இந்த குருவாகப்பட்டவர் அவருடைய இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமாக இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடியவர் குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா அந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எழுபது பர்சன்ட் பொருந்தும் ஒரு ஜாதகத்துக்கு. முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஏன் பொருந்தாதுன்னா அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை கொண்டு. இது வரைக்கும் நம்மள்ட்ட அதிக ஜாதகம் கொடுத்து நம்மளை பார்க்குற அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதிக ஜாதகத்தை கொடுத்தவங்க இந்த விருச்சக ராசி அன்பர்களும் கூட. இந்த விருச்சக ராசியில உள்ளவங்க எனக்கு நல்ல நேரம் இருக்குமா, என் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படுமா, நிறைய பேர் கேள்வி. அவரவருடைய விதி ஜாதகத்தில் என்ன அமைவு இருக்கோ அதை பொறுத்துத்தான். லக்க அவங்களுடைய விதி ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருக்காரு அப்படின்னா அதுல வந்து எந்த விதமான கெடுதல்கள், எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணும் பண்ணாது. இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் அவ்வளவா கிடையாது. கொடுக்குறவன் கொடுத்தாலும் அதை வாங்கி வைக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிற மாதிரி ஒரு கணக்கு. அப்படி இருந்தா எந்த பலனுமே இல்லை. ஒரு சிலர் வந்து பாருங்க, கடைசி காலம் வரைக்கும் அவருடைய உழைப்பாலேயே இருப்பாங்க. பெரிய அளவுல பலனை அடைஞ்சிருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய உழைப்பு எல்லாமே வீணாவே போகும். நீ அந்த பிறவியில எடுத்த கர்ம வினை அதுதான், அதை மாற்ற முடியாது. அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து என்ன நிலையில இருக்கோ, ஒரு மனிதன் நீ வந்து வாழ்க்கையில அடிமையாத்தான் இருக்கணும், அந்த அடிமை வேலை தான் பார்க்கணும்னு விதி இருக்கு அப்படின்னா அப்படித்தான் இருக்கணும். சொந்தமா தொழில் பண்றோம் அப்படின்னா அந்த தொழிலாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா சரிவை சந்திக்கும், நஷ்டத்துல கொண்டே விட்டுரும். இதே தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு, அந்த நேரத்துக்கு குரு பார்வை இந்த மாதிரி ஒரு நல்ல நேரங்கள் வருது, ஒன்னும் இரட்டி பார்க்கலாம். ஒரு பிசினஸ் பண்றவங்க இன்னொரு பிசினஸ் சேர்த்து பண்ணலாம், வருமானங்கள் அதிகமாக ஒரு ஒரு பர்சன்ட் கூட பண்ணலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையும். அப்ப உங்களுடைய விதி ஜாதகத்தில் நல்லது கெட்டது அமைவை பொறுத்தே கடைசி காலங்கள், அதாவது விதி மதி கதின்னு சொல்லி சொல்றோம். விதி ஜாதகத்துல ஒரு நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னா இந்த கோச்சார பலன், இன்னைக்கு என்ன தசாபுத்தி, ரெண்டாவது இன்னைக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி காலங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நல்லதே நடக்கும்.
அதுவும் சரியா இல்லை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில கோச்சாரங்கள் கிரகங்கள் மாறுது, அது பார்வையில நல்லது நடக்குது அப்படின்னா அது ஒரு நல்லது செய்யும். இவைகள் எல்லாத்துக்கும் அடிப்படை விதி. இந்த விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ அதை ஒட்டித்தான் எல்லாமே நடக்கும். அதனால திடீர் யோகம் கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, பண வரவு செலவுகள் கொட்டோ கொட்டுன்னு ஒரு சிலருக்கு கொட்டும், ஒரு சிலருக்கு ஒண்ணுமே கிடைக்காது. எல்லாமே அவரவருடைய விதி பலன் தான். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு குருவினுடைய பார்வை என்பது அந்த அளவுக்குள்ள இருக்கு. சரி, இதுல வந்து மூன்று நட்சத்திரங்கள். இதுல வந்து விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் அவரை ஏழாம் பார்வையா பார்க்கும் பொழுது அவருடைய சொல்லு பேச்சு எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும், செயல் திறன்கள் எப்படி இருக்கும், அதே நன்மையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா ஒரு பிரான்ச் பண்றவன் ரெண்டா ஆரம்பிப்பேன், அவனுடைய வாழ்க்கையில வெற்றி கண்டிப்பா கிட்டும். அப்ப விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுச நட்சத்திரம். அனுசம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் உங்களுக்காக நான் மூணுக்கும் நாலுக்கும் உள்ள அதிபதி. அவர் நான்காம் இடத்துல உங்களுக்காக நான்காம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனி காலங்கள் எப்படி பாதிப்புகளை உண்டு பண்ணுச்சோ அதுல பாதி பாதிப்புகளை அர்த்தாஷ்டம சனி உண்டாக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியிலையும் இந்த குரு பார்வை என்பது ரொம்ப மகத்தான ஒரு விஷயமா இருக்கு. அவருடைய பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு, விருச்சக ராசியை, உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு சில நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை வந்து தவற விட்டுறாம சின்னதாகவும் கிடைக்கலாம், உங்களுடைய விதிக்கு தகுந்த மாதிரி சின்னதாக கிடைக்கலாம், ஒரு பெருசாகவும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நழுவ விட்டுறாம அதை பயன்படுத்துறது உங்களுக்கு நல்ல மாற்றமா இருக்கும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும் அப்படின்னு. கேட்டை நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் உங்களுக்கு எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி தான் புதன் பகவான். அவர் வந்து இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய அஞ்சாம் இடத்துல வந்து நீசமாகிறார். அஞ்சாம் இடத்துல நீசமாகும் போது குலதெய்வ ஸ்தானங்கள், குழந்தை ஸ்தானங்கள் எல்லாமே ஒரு வகையில சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாகும். உங்களுக்கு வந்து அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அப்ப அஞ்சாம் இடத்து அதிபதி நல்லா இருக்காரு, அவர் பார்க்கிறாரு உங்களுடைய ராசியவே. அப்ப குருவின் பார்வை என்பது இந்த விசாக நட்சத்திரமா இருக்கட்டும், அனுச நட்சத்திரமா இருக்கட்டும், கேட்டை நட்சத்திரமா இருக்கட்டும், இந்த நட்சத்திரக்காரர்கள் யாரா இருந்தாலுமே இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு ஓராண்டு காலங்கள் இந்த குரு பகவான் அடுத்து பெயர்ச்சி ஆவாரு. அது வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலங்கள் ஓடுனாலும் நல்லதொரு வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத மனசுல எண்ணிக்கணும்.
அதுக்கு தகுந்த முயற்சிகள் எடுத்து முயற்சிகள் திருவினையாகும் என்பதையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.